ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை இந்த புதிய மாதத்தினுடைய அதிகாலை வேளையிலே உங்களை வாழ்த்துதலே மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆண்டு இந்த ஆண்டிலும் ஒன்பது மாதங்களை கடந்து பத்தாவது மாதத்திலே பிரவேசிப்பதற்கு ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் ஆண்டவர் வாக்குத்தத்த வசனமாய் தந்திருக்கிற வசனமானது ஒன்று நாளாகமம் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று பார்க்கிறோம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய மத்தியிலே வாக்கு கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். சேனைகளின் கர்த்தராகிய நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வாக்கு தருகிறவராய் காணப்படுகிறார். அன்பவங்களே, ஆண்டவராகிய கர்த்தர் தாவீதோடு இருந்ததால் தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் என்று பார்க்கிறோம். கர்த்தரால் அபிஷேகம் பெற்ற பிள்ளைகள் கர்த்தரின் வார்த்தையை கேட்டு நடக்கும்போது கர்த்தர் நம்மோடு இருக்கிறவராய் காணப்படுகிறார். கர்த்தரின் வார்த்தையின்படி நடக்கும் பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து எல்லா விதத்திலும் வழி நடத்துகிறவராய் காணப்படுகிறார். அப்படி கர்த்தருடைய வார்த்தையின்படி நடவாத பிள்ளைகளும் இருந்து கர்த்தர் விலகி நிற்கிறதையும் விலகி போகிறதையும் நாம் பார்க்க முடிகிறது. அன்பவங்களே, நம்ம எல்லாரும் ஆண்டவரால் அபிஷேகம் பெற்ற பிள்ளைகள், அபிஷேகம் பெற்ற பிள்ளைகள் ஆண்டவருக்கு பிரியமாக அவருடைய வார்த்தையின்படி நிற்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கேட்டு எதையும் செய்கிறவனாய் காணப்பட்டான். ஒன்று நாளாகமம் பதினான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, பெலிஸ்தருக்கு விரோதமாக போகலாமா, அவர்களை என் கையில் ஒப்பு கொடுப்பீரா என்று தாவீது தேவனை கேட்டபோது, போ, அவர்களை உன் கையில் நான் ஒப்பு கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. தாவீது எந்த காரியத்தை செய்தாலும் தேவ சமூகத்தில் கேட்டு அவருடைய பதிலை பெற்று அவன் செய்கிறவனாய் காணப்படுகிறான். இரண்டு நாளாகவும் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தின் கடைசியில் பார்க்கும் பொழுது, சகல மனுஷரை கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார், அவரை விட்டு விட்டீர்களாகில் அவர் உங்களை விட்டு விடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பாங்களே, இந்த வசனம் நமக்கு கற்றுத்தருகிற காரியம் என்னவென்றால், நாம் கர்த்தரோடு இருந்தால், அவரை தேடினால், அவருடைய வார்த்தையின்படி நடந்தால் அவர் நம்மோடு கூட இருப்பார். அவரை தேடாதபடி, அவருடைய சமூகத்தில் நிற்காதபடி நாம் இருந்தோம் என்றால் அவர் நம்மை விட்டு விலகி போவார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறோம்? கர்த்தரை சார்ந்திருக்கிறோமா? கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். அன்புங்களை, வேதத்திலே பார்க்கும் பொழுது சவுல் என்ற ஒரு ராஜா இஸ்ரவேலுக்கு முதலாவதாக ராஜாவாக ஆண்டவர் தெரிவு செய்தார். அவரை ஆண்டவர் அபிஷேகம் செய்தார். அதுபோல தாவீது என்ற அந்த ராஜாவையும் ஆண்டவராகிய கர்த்தர் அபிஷேகம் செய்கிறதை பார்க்க முடிகிறது. இந்த இரண்டு ராஜாக்களையும் ஆண்டவர் அபிஷேகம் செய்கிறார். இந்த இரண்டு பேருமே ஒரு சூழலிலே பாவம் செய்கிறதை பார்க்க முடிகிறது. இந்த பாவம் செய்யும் பொழுது தாவீது கர்த்தரிடம் மன்னிப்பு கேட்டு தன்னை கர்த்தருக்கு நேராய் அவன் மாற்றிக்கொள்ளுகிறவனாய் காணப்படுகிறான். சவுல் கர்த்தரிடம் மன்னிப்பு கேட்டு கர்த்தரிடம் திரும்பவில்லை என்று பார்க்கிறோம். இன்றைக்கு அன்பவங்களே, நாம் வேதத்திலே பார்க்கும் பொழுது இந்த உலகத்திலே மனிதனாக பிறந்த மனிதர்கள் எவருமே தவறு செய்யாத மனிதர்கள் என்பது இல்லை. தாயின் கருவிலே உற்பவிக்கும் பொழுதே அவன் தவறு செய்தவனாய் பாவத்திலே தரிக்கப்பட்டாள் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த உலகத்திலே தவறு செய்யாத மனிதன் இல்லை. ஆனாலும் தவறு செய்த செய்து செய்யும் பொழுது, தவறை உணர்த்தும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்திலே திரும்ப வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த இரண்டு பேருமே அபிஷேகம் பெற்றவர்கள். ஆனால் இந்த தாவீது தவறை தவறு செய்த பொழுது ஆண்டவருடைய சமூகத்திலே திரும்புகிறான் மன்னிப்பு கேட்டு. ஆனால் சவுலோ அவன் திரும்பவில்லை என்று பார்க்கிறோம். இரண்டு சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும் பொழுது தாவீது பாவம் செய்கிறான். கர்த்தர் நாத்தான் தீர்க்கதரிசி மூலமாக அந்த பாவத்தை அவனுக்கு உணர்த்துகிறதை பார்க்க முடிகிறது. உடனே அவன் தவறை ஒப்புக்கொள்கிறான். நான் தவறு செய்தேன் என்று ஒப்புக்கொள்கிறான். கர்த்தரிடம் அவன் மன்னிப்பு கேட்டு திரும்புகிறான். இன்றைக்கு அநேக வேளையில் நாம் ஆண்டவர் நமக்கு உணர்த்தும் பொழுது, தவறு செய்ததை உணர்த்தும் பொழுது, வசனங்கள் மூலமாக நம்மோடு பேசும் பொழுது அல்லது ஊழியக்காரர்கள் மூலமாய் பேசும் பொழுது அந்த தவறுகளை நாம் நாம் ஒப்புக்கொள்ளாதபடி, நான் சரியாக தான் செய்தேன், இது அதனால தான் செய்தேன், இதனால தான் செய்தேன் என்று நாம் நாம் வந்து ஏதோ அதை ஒப்புவிக்கிறதாய் காணப்படுகிறது. நாம் ஒப்புக்கொள்ளாதபடி அதை சமாளிக்கிறதை பார்க்க முடிகிறது. இங்கே இரண்டு சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே, அப்பொழுது தாவீது நாத்தானிடத்தில் நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்று சொல்லி அவனுடைய பாவத்தை உடனடியாக அவன் ஒப்புக்கொள்ளுகிறதை பார்க்க முடிகிறது. இங்கே சவுலை பார்க்கும் பொழுது கர்த்தரின் வார்த்தையை மீறி பாவம் செய்கிறதை பார்க்க முடியும். கர்த்தர் சாமுவேல் வாயிலாக அவனுக்கு உணர்த்துகிறதை பார்க்கிறோம். தவறை அவன் சமாளிக்கிறதை பார்க்கிறோம். நாம் அந்த பகுதியில் பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை சாமுவேலோடு ஏற்பட்டு சாமுவேல் அவருடைய எச்சரிக்கும் பொழுது அவன் தவறை சமாளிக்கிறான். இது ஆண்டவருக்கு பிரியமாயிருக்கும், ஆண்டவருக்கு நான் வந்து பலியிடுவதற்காக தெரிவு செய்தேன், இது ஜனங்கள் செய்தார்கள் அப்படி என்று அவன் அதை சமாளிக்கிறான். தான் செய்த தவறை ஒத்துக்கொள்ளாத சூழல் காணப்படுகிறது. ஒன்று நாளாகவும் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே, அப்படியே சவுல் கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளாமல் கர்த்தருக்கு செய்த தன் துரோகத்தின் நிமித்தமும் அவன் கர்த்தரை தேடாமல் அஞ்சனம் பார்க்கிறவர்களை பார்க்கிறவர்களை கேட்கும்படிக்கு தேடினதன் நிமித்தமும் செத்து போனான் என்று பார்க்கிறோம். அவன் ஆண்டவர் அவனை எச்சரிக்கிறார், இந்த தவறு செய்தேன்னு. ஆனால் தவறை திருத்தி கொள்ளும்படியாக ஆண்டவரை தேடாதபடி அவன் அஞ்சனம் செல்லுகிற, அதாவது குறி சொல்லுகிற மனிதர்களை அவர்களிடம் ஆலோசனை கேட்கிறவனாய் அவன் அவர்களை தேடி போகிறதை பார்க்க முடிகிறது. ஆகவே அவன் செத்து போனான் என்று பார்க்கிறோம். அன்பர்களே, சவுல் கர்த்தரின் வார்த்தையை கை கொள்ளாமல் கர்த்தருக்கு துரோகம் செய்த பின் கர்த்தரை தேடாமல் அவன் அஞ்சனம் பார்க்கிறவர்களை தேடினதுனால செத்து போனான். ஆனால் தாவீதோ அவனுடைய மத்தியிலே உணர்த்தின பொழுது, ஆண்டவர் தவறை உணர்த்தின பொழுது, நான் தவறு செய்தது உண்மைதான் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே அவன் உபவாசம் இருந்து ஜெபித்து என்னை மன்னியும், என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி அவன் மன்னிப்பு கேட்டு ஆண்டவரை தேடி ஆண்டவருடைய ஆலோசனைக்காக, ஆண்டவரே நீங்கள் சொல்லுகிற பிரகாரமாய் நான் நடப்பேன் என்று சொல்லி ஒவ்வொரு காரியங்களிலும் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து காத்திருந்து கேட்டு அவர் சொல்லுகிற பிரகாரமாய் வாழ்ந்தான் என்று பார்க்கிறோம். ஆகவேதான் இங்கே சவுலுடைய அபிஷேகத்தை அவன் இழந்து போகிறவனாய் காணப்படுகிறான். சவுலுடைய அபிஷேகம், தேவ அபிஷேகம் இழந்து போனவுடன் அங்கே பொல்லாத ஆவியினுடைய ஒரு கிரியையானது அவனுக்குள்ளாய் ஊடுருவுகிறது. ஆகவேதான் அவன் வாழ்க்கையில பார்க்கும் பொழுது கடைசி வரை தாவீதை எப்படியாவது கொலை பண்ண வேண்டும் என்று சொல்லி அவன் தேடி அலைந்து திரிகிறதை பார்க்க முடிகிறது. ஆனால் தாவீதோ பல நிலையிலே சவுலை கொல்வதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. தன்னுடைய கரத்திலே அவன் அநேக இடங்களிலே மாட்டிக்கொள்ளுகிறான். ஆனாலும் அந்த தாவீது சொல்லுகிறது, அபிஷேகம் பெற்ற மனிதனை நான் ஒன்றும் செய்யக்கூடாது என்று சொல்லி. அதுதான் அதுதான் நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய அபிஷேகத்துக்கும் பிசாசுடைய அபிஷேகத்துக்கும் உரிய வித்தியாசமாக இருக்கிறது. ஆண்டவருடைய அபிஷேகம் பெற்ற பிள்ளைகள் மற்றவர்களுக்கு கேடு உண்டாக்குவதற்கு ஒருபோதும் நினைக்க மாட்டார்கள். ஆனால் பிசாசுடைய அபிஷேகம் உடையவர்கள் அவர்கள் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு கேடு உண்டாக்கும்படியான காரியங்களை நினைத்து கொண்டு செயல்படுவார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அன்பர்களே, அபிஷேகத்தை இழக்காதபடி கர்த்தரிடம் நிலை நிற்க வேண்டியது இன்றைய சூழலிலே நமக்கு மிக மிக மனிதனுடைய வாழ்விலே அவசியமாய் காணப்படுகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம் முதல் நாம் பார்க்கும் பொழுது, இங்கே பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோகத்தில் பிரவேசிப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பர்களே, பிதாவின் சித்தத்தின்படி செய்யாதபடி நம்முடைய சித்தத்தின்படி செய்து நாம் பிதாவே கர்த்தாவே கர்த்தாவே என நாம் அழைத்தால் அவ அப்படி அழைக்கும் பொழுது பரலோகத்தில் நாம் பிரவேசிக்க முடியாது என்று சொல்லப்படுகிறது. அங்கே அந்த பகுதியில் சொல்லப்படும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை நான் செய்தேன் என்று சொல்லுவார்கள். நான் பேய்களை பிசாசுகளை துரத்தினேன், வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்தேன், அநேக பேரை திருச்சபையிலே அழைத்து வந்தேன், திருச்சபைக்காக அதை செய்தேன், சபைகளை கட்டினேன், காணிக்கை கொடுத்தேன், அப்படியெல்லாம் சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே நிற்பார்கள். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாகிய நான் சொல்லுவேன், உங்களை அறியேன் என்று நான் சொல்லுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பர்களே, மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே, நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கிறவன், கர்த்தருடைய வார்த்தை என்ன என்பதை அறிந்து அதன்படி நடக்கிறவனை பரலோக ராக ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னை தன்னைத்தானே தான் விருப்பப்படி நடக்கிற மனிதன் பரலோக ராஜ்யத்தினுடைய அந்த வாழ்வை இழந்து போவான் என்று பார்க்கிறோம். கர்த்தரின் வார்த்தையை கவனமாய் நாம் கேட்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. கர்த்தரின் வார்த்தைப்படி நடப்பதும் செய்கிறதும் கர்த்தரின் அபிஷேகத்தை இழக்காமல் அது பாதுகாக்கிறதாய் காணப்படுகிறது. அன்புங்களை, இன்றைக்கு அநேக பேர்கள் இன்றைக்கு உலகத்தில் உள்ள வேத வசனத்தை, ஆண்டவர் கொடுத்திருக்கிற வேத வசனத்தின்படி நடவாதபடி இன்றைக்கு ஊழியக்காரர்களுடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். அன்புங்களை, இன்றைக்கு அநேக ஊழியக்காரர்களும் இன்றைக்கு ஆண்டவருடைய ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை செய்யாதபடி, ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை பேசாதபடி, ஆண்டவர் சொல்லாத காரியத்தை பேசுகிறவர்களாக செய்கிறவர்களாக இன்றைக்கு காணப்படுகிறார்கள். அன்பாங்களே, அப்படிப்பட்டவர்களை எப்படி நாம் அறிந்து கொள்ள முடியும் என்று பார்க்கும் பொழுது மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே அவர்களின் கனியினாலே அவர்களை அறிய முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்கள் செய்கிற செயல்பாடுகள் மூலமாய், நடந்து கொள்ளுகிற செயல்பாடுகள் மூலமாய் நாம் அறிந்து கொள்ள முடியும். அவருடைய வாழ்வையும் வேத வசனத்தையும் நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அன்புங்களை, இந்த கடைசி காலத்திலே நாட்கள் பொன்னா பொல்லாதவைகளால் இருக்கிறது. ஆகவே காலத்தை புரோஜனப்படுத்தி கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த நாட்களிலே நாம் வஞ்சிக்கப்படாதபடி, நம்முடைய நம்முடைய அபிஷேகத்தை இழந்து போகாதபடி நம்முடைய அபிஷேகத்தை தொடர்ந்து பாதுகாக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்படி இந்த உலகத்துடைய கடைசி வரை நம்முடைய அபிஷேகத்திலே நாம் நிலைத்திருந்தால், கர்த்தருடைய வார்த்தையின்படி நடந்தால் அவர் நம்மோடு கூட இருப்பார். அவரை தேடும் பொழுது அவர் நம்மோடு கூட இருப்பார் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், சேனைகளின் கர்த்தராகிய நான் உங்களோடு கூட இருப்பேன். உங்களோடு கூட இருப்பதற்கு நான் சொல்லுகிற பிரகாரமாய் என்னுடைய மத்தியிலே நீங்கள் காத்திருந்து என் வார்த்தைகளை நீங்கள் கேட்டு அதன்படியாக நடந்து கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் நடந்து கொண்டால் நான் இந்த உலகத்தின் கடைசி பரியந்தமும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த உலகத்தினுடைய கடைசி பரியந்தமும் நான் உங்களோடு கூட இருப்பேன். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நம்முடைய அபிஷேகம் ஒருபோதும் இழந்து போகாது. இந்த உலகத்திலே கடைசி வரை ஆண்டவரோடு சார்ந்திருந்தோம் என்றால் நிச்சயமாக பரலோக ராஜ்யத்திலே நாம் பிரவேசிக்க முடியும். அந்த கிருபையை ஆண்டவர் தருவார் என்பதிலே எந்த சந்தேகமில்லை. அன்பாங்களே, இந்த நாளிலும் ஆண்டவர் தந்திருக்கிற இந்த வாக்கு தத்தத்தின்படியாக தாவீதோடு இருந்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், உங்களோடு சேனைகளின் கர்த்தராகிய நான் உங்களோடு கூட இருப்பேன். நீங்கள் ஒவ்வொரு நாட்களும் என் பாதத்தில் அமர்ந்திருந்து நான் என்ன செய்ய வேண்டும், எங்கே போக வேண்டும் என்று கேட்டு அதன்படி நடந்தீர்கள் என்றால் இந்த உலகத்துடைய கடைசி பரியந்தமும் நான் உங்களோடு இருப்பேன் என்று சொல்லி நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் காணப்படுகிறார். நீங்களும் நானும் அப்படிப்பட்ட நிலையிலே ஆண்டவரை சார்ந்து வாழ்வோம். அவர் கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரலோகத்தின் நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மாதத்தினுடைய ஆண்டு முதல் நாளை, இந்த ஆண்டு ஆண்டினுடைய பத்தாவது ஆண்டவரை மாதத்துடைய முதல் நாளை ஆசீர்வாதமாய் தந்ததற்காக நன்றி. எங்களோடு இந்த காலை பொழுதில் பேசினதற்காக நன்றி. உம்முடைய வார்த்தை மூலமாக நாங்கள் ஆண்டவரை தொடர்ந்து உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து எங்களுக்கு என் ஆண்டவர் தந்திருக்கிற அபிஷேகத்தை நாங்கள் இழந்து போகாதபடி இந்த உலகத்திலே கடைசி வரை ஆண்டு இந்த அபிஷேகத்தை நாங்கள் பாதுகாத்து உம்மை சார்ந்து வாழ் வாழ்ந்து உம்முடைய வார்த்தையின்படியாக நடந்து அப்பா இந்த உலகத்தை ஜெயங்கொண்டு உம்முடைய ராஜ்யத்தில் அப்பா வருவதற்கு தகுதியுடைய பிள்ளைகளாய் மாற ஆண்டவர் உதவி செய்யுங்க. எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். தேவ சமாதானம் தேவ கிருபையும் எங்களோடு கூட இருக்கட்டும். எல்லா தடைகளையும் மாற்றி போடுங்க ஆண்டு. இந்த மாதங்கள் வருகிற ஆண்டவரே நாட்கள் எல்லாம் எங்களுக்கு மிக மிக ஆசீர்வாதமாக இருக்க ஆண்டவர் உதவி செய்யுங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் வெற்றிகளை கண்டுகொள்ள ஆண்டவர் உதவி செய்யுங்க. எல்லா தடைகளையும் மாற்றி போடுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பவங்களை தொடர்ந்து ஜெபியுங்கள். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.